இன்றைய நாளில் பெரும்பாலான தம்பதிகள் திருப்தி இல்லாத சலிப்பான பாலியல் வாழ்க்கையை கொண்டிருப்பதாக ஆய்வுகளும் கூறுகின்றன. இதற்கு வாழ்க்கை முறை மாற்றம் மற்றும் குறைந்த பாலியல் ஆர்வம் ஆகியவை காரணமாக இருக்கலாம். மகிழ்ச்சியான சுவாரஸ்யமான உடலுறவை பெற வேண்டும் என்றால் அதற்காக நீங்கள் சில புதிய முயற்சிகளை செய்ய வேண்டும். பல தம்பதிகள் அடிக்கடி உடலுறவு கொண்டாலும் அது மகிழ்ச்சியானதாக திருப்திகரமாக இருப்பதில்லை. அது எப்போதும் உங்களுடைய ஹார்மோன்கள் செய்யும் தவறும் இல்லை. தம்பதிகள் உடலுறவு கொள்ள விரும்புவதை நிறுத்துவதற்கும் திருப்தி இல்லாமல் உடலுறவு கொள்வதற்கும் பல்வேறு காரணங்களும் உள்ளன. அவை என்னென்ன காரணங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்பர் ஒன், நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் தருணத்தில் உடலுறவு கொள்வது கடினமான விஷயம். இது வேலை, வீட்டில் உள்ள கடமைகள் அல்லது எதிர்கால கவலைகள் பற்றியே உங்களை சிந்திக்க தூண்டும். இதனால் உங்களுடைய பாலியல் ஆர்வம் தூண்டப்படாது மற்றும் உங்களால் உடலுறவில் சரியாக செயல்படவும் முடியாது. எப்படி இருந்தாலும் நீங்கள் மன ரீதியாக நிம்மதியாக இல்லாத போது இன்பத்தை பெறுவது கடினமாக இருக்கும். உடலுறவு மன அழுத்தத்தை குறைக்கும் என்று கூறப்பட்டாலும் மன அழுத்தத்திற்கு ஆளாகும் போது நீங்கள் பாலுறவில் உற்சாகமடைவது கடினமாக இருக்கும். இரண்டாவது, கருவுறுதலை தவிர்ப்பதற்காக பலர் உடலுறவுக்கு முன்பு கருத்தடை மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் கவலையின்றி உடலுறவு கொள்வதற்காக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த கருத்தடை மாத்திரை உண்மையிலேயே உங்களுடைய பாலியல் உந்துதலை தடுக்கும் ஒன்றாக இருக்கலாம். ஹார்மோன் கருத்தடை மருந்துகள் உடலில் இலவச டெஸ்டோஸ்டிரோன் லிபிடோ பூஸ்டர் அளவை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. இதன் விளைவு நபருக்கு நபர் சார்ந்திருந்தாலும் சில பெண்கள் கணிசமாக பாதிக்கப்படுகிறார்கள். எனவே மாத்திரையை உட்கொண்ட பிறகு உங்கள் பாலியல் விருப்பத்தில் வேறுபாட்டை கண்டால் உடனே உங்கள் மருத்துவரிடம் பேசுவது நல்லது. மூணாவது, நீங்கள் எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் உங்களுடைய வாழ்க்கையில் லிபிடோ அளவை குறைக்கலாம். ஒவ்வாமை மற்றும் குளிர்கால மருந்துகளில் காணப்படும் ஆன்டிஹிஸ்டமிகள் யோகி வ யோனி வறட்சியை ஏற்படுத்தும். இதனால் உடலுறவின் போது உங்களுக்கு வலி ஏற்படலாம். இது பல பெண்களுக்கு பாலியல் ஆர்வம் ஏற்படுவதை பாதிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் திருப்திகரமான உடலுறவுக்குள்ள தண்ணீரோ அல்லது கிளிசன்கள் அடி லூப்ரிகன்ட் போன்ற விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உடல் கொள்ளலாம். நான்காவது, உடலுறவின் போது இடுப்பு வலி மற்றும் அசௌகரியத்தை அனுபவிப்பது உங்களுடைய பாலியல் ஆசையை கடுமையாக பாதிக்கும். இது தொற்று அல்லது யோனி தசைகளின் பிடிப்பு பிடிப்பு முதல் உடலுறவுக்கு முன் போதுமான ஃபோர்ப்ளே இல்லாமை வரை ஏதேனும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே நீங்கள் வலியை மீறி செல்லும் போது உடலுறவை ஒரு வேலையாக கருதுகிறீர்கள். அது மகிழ்ச்சிகரமான செயல் அல்ல. இது உங்கள் லிபிடோவை பாதிக்கலாம். ஐந்தாவது, பொதுவாக நீங்கள் நீண்ட காலம் உறவில் இருப்பவர்கள் இருப்பவர்கள் சலிப்பான பாலியல் வாழ்க்கையை கொண்டிருக்கலாம். நீங்கள் நீண்ட காலம் உறவில் இருக்கும்போது உடலுறவை அதிக சுவாரஸ்யம் இல்லாமலும் ஒரே மாதிரியாக செய்து வந்தால் அது சலிப்பானதாகவும் மாறும். உங்கள் பாலியல் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக வைத்திருக்க புதிய விஷயங்களை முயற்சி செய்ய வேண்டும். பாலியல் வாழ்க்கைக்கு மசாலா சேர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் படுக்கையறை அனுபவத்தை உற்சாகமாக வைத்திருக்க விரும்பினால் காமத்தீயை எப்போதும் உயிருடன் வைத்திருக்க வேண்டும். உடலுறவில் உங்கள் தேவைகள் மற்றும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பற்றி உங்கள் துணையுடன் இன்னும் தெளிவாக தொடர்பு கொள்ளவும் வேண்டும். கடைசியாக, கவனச்சிதறல் மற்றும் தூக்கமின்மை உங்களுடைய பாலியல் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தும். தற்போதுள்ள இளம் தலைமுறையினர் டிஜிட்டல் கவனச்சிதறல் கொண்ட தலைமுறையராக இருக்கிறார்கள். இது பெரும்பாலும் தூக்கமின்மை மற்றும் கவனச்சிதறல் போன்ற பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கலாம். இவை இரண்டும் உங்களுடைய லிபிடோவை அதிகரிக்க உதவாது. நீங்கள் நன்றாக ஓய்வெடுக்கும் போது உங்களுடைய செக்ஸ் டிரைவும் மிகவும் திறமையாக செயல்படும். பாலியல் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாகவும் செயல்படலாம்.